எல்லாரும் இங்கே வாங்க, அங்கங்கே இருக்கிறவங்களாம் அங்கே வாங்க. கோயிலில் இருக்கிறவங்க, அங்கிட்டு இங்கிட்டு இருக்கிறவங்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. உயர்ந்த உயர்வான உன்னதமான உத்தமமான சத்தியமான நிகரில்லாத இறை நிறை இறை இயல் இறை அமர் இறை மங்களாக மங்கள சபையாக திகழுகின்ற அற்புதமான சபையானது எத்தனையோ முறைகள் சற்சங்க விழாவிலே சித்தர்களும் தேவர்களும் நல்ல ஆசி மொழிகள் மொழியாகவும் அற்புதமான இயல்பு நிலை உரையாடல்கள் மூலா மூலமாகவும் நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் சரண்கண்ட உயர் சீடர்களின் உயர்வான அத்தகைய திருவாய் மொழி மூலமாகவும் பறைசாற்று சாதனங்கள் மூலமாகவும் கண்டு கேட்டு உணர்ந்து உயர்வாக இறைவன் உரை நிகழ்த்துகின்ற இறைவன் உரையிடமாக அமர்ந்த இறை மகா சபை இச்சபை அகத்திய பெருமகனார் வடிவமைத்து தலைமையேற்று பதினெட்டு பெருமக்களுடனே மட்டும் அல்லாது முக்கத்து முக்கோடி நவகோடி சித்த பெருமக்களையும் ஒருங்கிணைத்து ஓராட்டலாய் பேராட்டலாய் ஒரு லிங்கமாய் சிவலிங்கமாய் சிவமகா லிங்கமாக பரிசளிக்கப்பட்ட பகிர்ந்தளிக்கப்பட்ட கலியுக மாற்றம் காண வேண்டும், யுகம் அழியா யுகமாற்றம் காண வேண்டும் என்கின்ற உயர் நோக்கத்திற்காக, உன்னத நோக்கத்திற்காக, உத்தம நோக்கத்திற்காக தன்னலமற்ற தியாக சீல நிலையிலே இறைவன் கொடுத்த அற்புதமான அத்தகைய அரியலிங்கம் தபத்திலே பெற்று தபத்திலே பெற்று சிவத்தை உறைவிடமாக கொண்ட தலத்திலே சிவமமர் சித்தன் தோன்றிய அற்புதமான தலமதிலே சிவமகா வாலை சித்தன் உதித்த தலமதிலே அகத்தியன் அமர்ந்து அருள அருள்மொழி பேசுகின்ற அற்புதமாக ஆசானாக வந்து அமர்ந்த அற்புதமான தலமதிலே திக்கதிலே திசையதிலே பிரபஞ்சம் அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஓர ஒரே திக்காக, ஒரே ஆற்றலாக, ஒரே உருவாக பிரபஞ்ச மகா லிங்கத்தை அற்புதமாக இயல்பு நிலையிலே சீடர்களுக்கு வழிபட வழிவகுத்து கொடுத்த அற்புதமான அகத்தியத்தின் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து சித்தர்கள் ஆட்சி மலர்கின்றது, மலர்கின்றது, மலர்ந்து கொண்டிருக்கின்றது, மலரப் போகின்றது, சித்தர்கள் யுகம் தொடங்கப் போகின்றது என்கின்ற நிலை நிலைதனை அங்கொன்றும் இங்கொன்றுமாக சித்த மார்க்கத்தில் செல்பவர்கள், சிவமார்க்கத்தில் செல்பவர்கள், திருமுருக வழிபாட்டிலே இருப்பவர்கள், பரந்தாமனை வணங்கி நிற்பவர்கள், உயர்வாக உயர்வாக தேவ சித்த வழி நடக்கின்ற உயர்வான மாந்தர்களெல்லாம் சித்தர்களின் ஆட்சியை ஆட்சியை வரவேற்கு வரவேற்று நிற்கின்ற கலியுகம் கெட்டு கிடக்கின்றது, தர்மயுகம் மலர வேண்டும், நல் யுகம் மலர வேண்டும் என்கின்ற உயர் சிந்தைதனை உள்ளுக்குள் இருக்கின்ற இறைவன் ஓயாது ஓயாது ஒலித்து கொண்டிருக்கின்ற அற்புதமான அத்தகைய அத்தகைய சிந்தைக்குள் இருக்கின்ற மாந்தவர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய உயர்வான விஷயம் ஏதெனில், யுகமாற்றம் நிகழ வேண்டும், அது அழிவில்லாமல் நிகழ வேண்டும். பரந்தாமன் கல்கி அவதார நிலைகளை எடுக்க வேண்டாம் என்கின்ற உயர்வான நிலைதனை கல்கி அவதாரம் நிகழுமானால் தரைமட்டம் ஆகிவிடும், அத்துணை நிலைகளும் தகர்த்தெறியப்படும், நல் நிலைகளும் தீ நிலைகளுடனே சேர்ந்து அழிவிக்கப்படும், நல் மாந்தர்களும் அத்தகைய அத்தகைய ஆரி ஆரி பேரலையின் சீற்றத்திற்கும் பொங்கி எழுகின்ற பூமாதேவியின் அத்தகைய கொந்தளிப்பு நிலைக்கெல்லும் பஞ்சபூதங்களுக்குள் சிக்கி சின்னாபின்னமாகி நல் மாந்தர்களும் நல்ல நிலை கொண்ட புண்ணிய நிலை கொண்ட ஆன்மாக்களும் அதில் அதில் குப்பையுடன் குப்பையாக, சாக்கடையுடன் சாக்கடையாக, களி நிலையுடன் களி நிலையாக அழுகின்ற நிலையே வரும் என்கின்ற அற்புதமான நிலைதனை சிந்தையிலே ஏற்று மீண்டும் மீண்டும் அழித்து படைக்கின்ற அத்தகைய நிலை வேண்டாம். இருக்கின்ற நிலைதனை கலியுகத்தை இருக்கின்ற நிலைதனை கலியுகத்தை தர்மம் கெட்டு தர்மம் கெட்டு நிற்கின்ற அத்தகைய நிலைதனை களி சாக்கடை எனும் அத்தகைய நிலைதனை கைவிட்டு அத்தகைய நிலைக்குள் சிக்கி இருக்கின்ற மாந்தர்களை எனக்கு மட்டும், எனக்கு ஒருவனுக்கு மட்டும், என் மனைவிக்கு மட்டும், என் குழந்தைக்கு மட்டும், என் சொந்த பந்தங்களுக்கு மட்டும் என்கின்ற ஓயாத ஆசையுடனே, ஒவ்வாத ஆசையுடனே, தகாத ஆசையுடனே அத்தகைய தரம் கெட்ட நிலைதனை தன் சிந்தைக்குள் வைத்து பயன்படுகின்ற நிலையானது கலியுகத்திலே கலியுகத்திலே மிகு மிகுந்து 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 வருகின்ற நிலையானது மனிதன் மனிதனிலே இருந்து மாறி மடம் மாந்தினா மடம் மனிதனாக மட மனிதனாக மாண்பு தவறியனாக மனிதன் வாழ்கின்ற இலக்கணத்தில் இருந்து விலகி பாதையிலிருந்து விலகி இறை உள்ளிருந்து வழிகாட்டுகிறார் நம்மை என்கின்ற நிலையிலே இருந்து விலகி காமம் குரோதம் லோபம் மதம் மாச்சரியம் என்கின்ற நிலையினை நிலையினை மிகுதியாக செய்த சென்ற நிலைகளிலே செய்த அத்தகைய தகாத செயலினால் பாவச் செயல்களினால் அத்தகைய நிலை தன்னை தன்னை முழுவதும் அற்புதமாக அத்தகைய இருக்கின்ற இறை கொடுத்த அத்தகைய உயர்வான உயர்வான நிலைதனை குப்பைகளையும் கூலங்களையும் போட்டு இடர் கொடுக்கும் இன்னல் கொடுக்கும் துன்பம் கொடுக்கும் அத்தகைய நிம்மதி இல்லாத நிலை கொடுக்கும் எச்செல்வ நிலை கண்டபோதும் நிம்மதி கண்டு உறக்கம் கொள்ள நித்திரை கொள்ள முடியாத நிலையிலே அனைத்து நிலைகளும் ஆசையின் பின்னால் ஓடி தரமற்ற தரமற்ற கண்ணீரில் கோட்டை கட்டி வாழ்கின்ற பிறர் கண்ணீரில் கோட்டை கட்டி வாழ்கின்ற தான தர்மத்தை மறந்து நிற்கின்ற தரணியிலே வாழும் உயிர்களை துன்புறுத்துகின்ற அத்தகைய நிலைக்குள் சென்று ஒவ்வாத பயணம் மேற்கொண்டு இருக்கின்ற அத்தகைய மாந்தர் மாந்தர்களின் சிந்தைக்குள் புகுந்து அவர்களை சீர்படுத்தி நேர்படுத்தி செம்மைப்படுத்தி மென்மைப்படுத்தி வேற்று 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 மாற்று நிலைகளையெல்லாம் வேற்று மாற்று நிலைகள் சென்ற நிலைகளிலே செய்திட்ட தெரியாமல் அறியாமல் செய்திட்ட அத்தகைய தகாத செயல்களினால் எத்தகைய செல்வ நிலைதனை பெற்றிருந்த போதும் உயர் பிறப்பெடுத்திருந்த போதும் உள்ள வாங்க உள்ள வந்து உட்காருங்க உயர் பிறப்பு பெடுத்திருந்த போதும் உன்னதமான நிலை கண்டிருந்த போதும் அத்தகைய சுபபோக வாழ்க்கையில் இருந்திட்ட போதும் நிம்மதி இல்லாத அத்தகைய நிலைக்குள்ளே சென்று தடை நிலைகள் இடைநிலைகள் தரம் கெட்ட மாற்று வேற்று அத்தகைய தீய மாந்தர்களின் அத்தகைய தகாத நடவடிக்கையால் எழுகின்ற துன்ப நிலைகளுக்கு ஆட்பட்டு துயர் கொண்டு துன்பம் கொண்டு இடர் கண்டு இன்னல் கண்டு வாழ வழி தெரியாது எத்தனையோ நல்நிலைகளை பெற்றிருந்த போதும் நிம்மதி இல்லாத அத்தகைய நிலைக்குள் சென்று வாழ்கின்ற நிலையானது கலியுகத்தில் அங்கொன்றும் இங்கொன்றும் எங்கொன்றுமாக நல்நிலைகள் தவழாத நிலைகள் பரவி இருக்கின்ற அற்புதமான கலியுகம் அதை மாற்ற நல் மனித மானிட சிந்தைக்குள் இருந்து தொடங்க வேண்டும். கலியுகம் அழிய வேண்டாம், கல்கி அவதாரம் நிகழ வேண்டாம் என்கின்ற அத்தகைய நிலை தனை பரந்தாமனிடம் எடுத்து இயம்புகின்ற ஆற்றல் பெற்ற அற்புதமான தலமாகிய இத்தலத்திலே இருந்து ஒட்டுமொத்த சித்தர்களின் சித்தர்களின் சிவ பேராற்றலின் அத்துணை நிலைகளையும் ஒன்றாக இணைத்து அகத்தியன் தலைமை ஏற்க அற்புதமாக உயர்வாக பயணப்பட்டு திருப்பாற்கடல் பள்ளி கொண்ட பரந்தாமனை அவதார நிலைகளிலே இருந்து தடுத்து நிறுத்த அத்துணை நிலைகளும் ஒன்றிணைந்து வணங்கி நிற்கின்ற அற்புதமான நிலை தவழ்ந்து அத்தகைய நிலைக்கு பரந்தாமனும் அனுமதி கொடுத்து கல்கி அவதாரம் நிகழாது, இனிமேல் நிகழாது நிகழாது என்கின்ற வாக்குறுதி அளித்து அத்தகைய அவதார நிலைதனை நற்சபையே ஏற்றுக்கொள்க, பொற்சபையே ஏற்றுக்கொள்ள, பொன்னம்ப சிவசபையே ஏற்றுக்கொள்க என தாரை வார்த்து கொடுத்த அற்புதமான தலமாகும் இத்தலம் என்பது அறிந்த சீடர்களுக்கும் பகிர்ந்து கொண்ட சீடர்களுக்கும் கேட்டறிந்த சீடர்களுக்கும் பறை சாற்று நிலைகளை பார்த்தறிந்த சீடர்களுக்கும் தெரியும் என்கின்ற நிலையிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புதமாக மாந்தர்களை மாந்தர்களின் அத்தகைய உள் ஆள் நிலைக்குள் இருக்கும் தீவினைகளை அகற்றி நல் தர்ம தவ சிந்தனைகளை வளர்த்து அத்தகைய கலியுகம் அழியா தர்ம நிலைகளை மேலெழுங்கச் செய்து யுகம் அழியா யுகமாற்றத்தினை மாந்தர்களின் சிந்தைக்குள்ளே இருந்து நிகழ்த்தின்ற நிகரில்லாத அற்புதமான பணிதனை நிகழ்த்த இறைவன் அவதாரம் எடுத்த தலமாக பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த சிவ சிவமகா வாலை சித்தன் அவதரித்த தலமாக திகழ்கின்ற அற்புதமான தலம் அதிலே அகத்திய நமர சித்தனை வழிவாக்க சி சித்தனை வழிகாக்க சிவம் வந்து அமர சிவக்கைலாய திருப்பணியை நிகழ்த்தி அதை சித்தன் திருக்கரங்களிலே வழங்கி யுக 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 யுகமாக காத்திருந்த திருமுருகன் பிரபஞ்ச ஆட்சிதனை சிவத்திடமிருந்து பெற்று சிவ பேராற்றலில் இருந்து பெற்று அற்புதமான முதல் ஆற்றலிலே இருந்து பெற்று முக்கிய ஆற்றலிலே இருந்து பெற்று மூல ஆற்றலிலே இருந்து பெற்று அற்புதமாக அமர்ந்து பிரபஞ்ச மன்னனாக ஆட்சி திலை ஆட்சி நிலைதனை தன் கரங்களிலே பெற்று ஆறுபடை ஆற்றலையும் ஒருமடையாக கொண்டு மருதமலையை மருதமலை ஆற்றலையும் ஒருங்கே இணைத்து ஒருபடையாக ஒரே படையாக அமர்ந்து உயர்வாக ஆட்சி நடத்துகின்ற செங்கோல் ஏந்தி ஆட்சி நடக்கின்ற செவ்வேல் ஏந்தி ஆட்சி நடத்துகின்ற அற்புத தலமாக திகழுகின்ற இத்தலத்திலே இருந்து அறுபடைக்கும் ஏழாவது படையாக கருதப்படுகின்ற மருதமலைக்கும் சென்று வருகின்ற நிலையிலே ஒட்டுமொத்த வீடுகளையெல்லாம் அறுபடை வீட்டோடு மருதமலையும் ஒருங்கிணைத்து ஒருபடையாக அமர்ந்த திருத்தலமாக இத்தலம் திகழ்கின்றது என்கின்ற அத்தகைய எளிய வா எளிய நிலை கொண்ட வார்த்தைகளின் வாயிலாக உயர் உன்னதமான உயர் இறை சூட்சமத்தை உங்கள் சிந்தைக்குள் புகித்து கல்கி அவதார நிலைகள் சபைக்கு தாரை வார்க்கு கொடுக்கப்பட்ட நிலையிலே அத்தகைய அவதார நிலைக்கு ஆயுதம் ஒன்று வேண்டல்லவா வேண்டுமல்லவா, அது எவ்வாயுதம் என வேண்டி நிற்க சிவமே ஆயுதமாக, சிவப்பேராற்றலே ஆயுதமாக, சிவப்பிரபஞ்சமே ஆயுதமாக யுக யுகமாக சிவங்கள் தவம் இருந்த அற்புதமான அத்தகைய அத்துணை ஆற்றலையும் ஓர் ஆற்றலாய் பெற்று சிவ நெற்றி பொட்டின் வழியாக சிவசூட்சமமாக அண்ட சராசரங்களில் உள்ள புண்ணியங்களை எல்லாம் தாரை வார்த்து தவ சிவ பேராற்றலின் வழியாக சிவ நெற்றி பொட்டின் வழியாக அற்புதமாக ஆற்றல் மிகுந்த அக்னி பேழையாக வந்துதித்த ஆதி கைலாய சிவசூட்சம நூலை சிவத்துக்கு இணையான இணையான ஆற்றல் கொண்ட வெப்ப ஆற்றல் கொண்ட திருமுருகன் கரங்களிலே பெற்று அதை உலகமெல்லாம் உலகமெல்லாம் இருக்கின்ற பிரபஞ்சமெல்லாம் இருக்கின்ற புண்ணிய ஆற்றல்களின் சிவநிலை சிவ திருமண நிலையை காண அத்தகைய வடநிலை வடை கைலாய நிலை சென்றபோது வட கைலாய நிலை சென்றபோது புண்ணியங்களெல்லாம் ஒரு பகுதி போக மறுபகுதி உயர்ந்து நிற்க பாவ நிலைகள் கூடி அத்தகைய நிலை அமிழ்த்த ஆற்றல் மிகுந்த சித்தன் எவனென சீர் மிகுந்த ஆற்றல் யாரென அவதார நிலை எதுவென எதுவென வினவி நிற்க சிவன் வினவி நிற்க அகத்தியம் வந்து நிற்க அகத்தியத்தை அற்புதமாக இடம் மாற்றி அமர வைத்து அத்தகைய நிலை தன்னை சமன்படுத்திய அற்புதமான அத்துணை உயர் ஆற்றல்களுக்கும் சமமான உன்னதமான ஆற்றல் கொண்ட எழுகடல் உண்ட ஏழுலகம் ஆளுகின்ற தேவ சித்தர்களுக்கே இடர் வரும்போது வணங்கி நிற்கின்ற அற்புதமான அத்தகைய இலங்கை வேந்தனை அழிக்க ராம அவதாரத்துக்கு உதவி செய்த அழித்து அவன் கண்ட அத்தகைய பாவை பாவ நிலைதனை போக்க ராமேஸ்வரம் என்கின்ற புதி புனித தலத்தை நிறுவிய பரந்தாமன் இடர் கண்டபோது அத்தகைய பாவிகள் மறைந்த ஆழ்கடல் நீரை உண்டு அற்புதம் நிகழ்த்தி ஆற்றல் மிகுந்த வாதாபி சகோதர நிலைகளை பூஜித்து பூஜ்யமாக்கிய அத்தகைய மாங்கனிகளாக உண்டு மக்க வைத்த அற்புதமான சித்தனாகிய ஒட்டுமொத்த சித்தர்களின் தலைவனாம் எழுகோடி எழுகோடி எழு எழுகோடி நவகோடி சித்தர்களின் ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான முனிவனாம் அகத்தியன் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அத்தகைய கரங்களிலே அத்தகைய நூல் பகிரப்பட்டு பதினோரு ஆயிரம் யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் என்கின்ற பாதாள லோகத்திலே தவம் இருக்கின்ற கங்கை சூழ தவம் இருக்கின்ற ஒட்டுமொத்த சித்தர்களின் ஆற்றலை எல்லாம் தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் அத்தகைய பின்பம் தாங்கிய சிவமகா வாலை சித்தனாக உதித்த அத்தகைய சித்தனுக்குள் வைக்க அற்புதமாக அத்தகைய கங்கை ஆற்றல் கொண்ட சித்தனின் அற்புதமான அத்தகைய நிலைக்குள் புகுத்தி ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வாழும் சித்தனாக க கருதப்படுகின்ற அகத்தியனின் மாணாக்கனாக கரு கருதப்படுகின்ற சிவமகா வாலை சித்தனுக்குள் வைத்து நம்பி வருகின்ற நாடி வருகின்ற தேடி வருகின்ற உயர்வாக பணி நிற்கின்ற சீடர்களுக்கு அந்நூல் பகிரப்பட்டு எல்லைகள் தோறும் அந்நூலை பெருக்கெடுத்து பிரபஞ்சம் தோறும் அந்நூலை பகிர்ந்தளித்து எல்லா மொழிகளிலும் பேசுகின்ற நூலாக இறையை அழைத்து பேசுகின்ற ஒரே தலமாக கருதுகின்ற இத்தலத்தின் வரலாற்றினை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக, அருள் பேலை வழியாக, சிவ பேலை வழியாக, சித்த பேலை வழியாக எத்தனையோ தினம் தினம் நடக்கின்ற அத்தகைய பூஜை முகப்பு ஆசிகளிலே சிவநூல் திறந்து சொல்லப்பட்ட போதிலும் உயர்வாக தலம் தேடி, உன்னத தலம் தேடி, உத்தம தலம் தேடி வருகின்ற புதிய மாந்தர்களின் சிந்தைக்குள் செவ்தியா செய்தியானது புக வேண்டும், வரலாறு தெரிய வேண்டும் என்கின்ற உயர் சபையின் உன்னதமான இடம்தனை, அத்தகைய வலிமைதனை, ஆற்றல்தனை சுட்டி காட்டி எல்லாரும் இப்போ கேட்ட விஷயங்கள் வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து தொடுக்கப்பட்ட விஷயங்கள். அதில் ஓரளவுக்கு உங்களுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கும். இது கலியுக மாற்றத்துக்காக கொடுக்கப்பட்ட சபை. இது யுகம் யுகங்கள் தோறும் வந்து அது பாவ பாவமும் புண்ணியமும் சேர்ந்து தான் ஒரு இயக்கம் உருவாகும். எதிராற்றல் எதிராற்றல் இருந்தால் தான் ஒரு இயக்க ஆற்றல் உருவாகும். அதாவது ப்ளஸ்ஸு மைனஸு, அதே மாதிரி வெப்பம் குளிர்ச்சி, அதே மாதிரி ஏற்றம் இறக்கம், நல்லது கெட்டது, இறைவன் இறைவன் அசுரர்கள் அப்படிங்கிற எல்லா ஆற்றல்களுக்கும் இறையாற்றல் இற மாற்று சக்திகள் வேற்று சக்திகள் இருக்குது, எதிர் சக்திகள் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நல்ல விஷயங்களே இருந்தால் ஒரு ஒரு இயக்கம் வந்து இயங்காது, அப்படி ஃப்ரீஸாகி நின்றுக்கிடும். அது அதுக்கு மாற்று விஷயங்கள் இருக்கையில தான் அதுக்கு வெப்ப ஆற்றல் வரை தான் அந்த குளிர்ந்து அது வந்து இயக்க ஆற்றலாக மாறும். அது மாதிரி நல்ல விஷயங்கள் மட்டும் இருக்கையில் பிரபஞ்சம் இயங்காது. அதுக்கு மாற்று ஆற்றல்கள் வரணும், எதிராற்றல்கள் இருக்கணும். அதான் பாவமும் புண்ணியமாக வகுக்கப்பட்டு அத்தகைய நிலை தான் பிரபஞ்சத்தையும் அத்தகைய பூலோகத்தையும் இயக்கி வருகின்றது. ஒரு மனுஷனுக்குள்ளே நல்லதும் கெட்டதும் இருந்தால் தான் இயக்கமாகும். ஒரு மனுஷன் நல்லவனாகவே இருந்துட்டான்னா அவனால் இயங்க முடியாது, வாழ முடியாது. அவனுக்குள்ளேயும் இந்த காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகள்லாம் சென்று ஆசையின் பஞ்ச இந்திரியன்பால் புகுத்தப்பட்டு ஆசையின் பின்சடர்ந்து அவன் வந்து என் பிள்ளை, எனக்கு குடும்பம், எனக்கு சொத்து சம்பாத்தியம், எனக்கு வேணும், அது வேணும், இது வேணும்னு ஓட ஓட ஓடத்தான் பிரபஞ்சம் இயங்குற மாதிரி இயக்க ஆற்றல் உருவாகும். அது அதிகமாகும்போது வினையாகி வினை உயர் வினையாகி அதெல்லாம் பாவச் செயல்கள்லாம் மிகுந்தோங்கி கலியுகத்தில் இப்போ எப்போ கேடு கெட்ட செயல்கள், அண்ணனே தம்பி, தம்பியே அண்ணனை, சகோதரர்களுக்குள்ள வீட்டுகளுக்குள்ள ஏற்ற இறக்க தாழ்வுகள், சொந்தக்காரங்களுக்குள்ள பிரச்சனைகள், ஜாதி ரீதியான பிரச்சனைகள், மத ரீதியான பிரச்சனைகள், இன ரீதியான பிரச்சனைகள், எல்லை ரீதியான பிரச்சனைகள், வீட்டுக்குள்ளே தொல்லைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், நீ பெருசா நான் பெருசா என்கின்ற நிலை, ஏற்றத்தாழ்வுகள், பிள்ளைகளுக்குள்ளேயே ஒரே தாயின் வயிற்றிலே பிறந்த பிள்ளைகளுக்குள்ளே ஏற்ற இறக்க நிலைகள், எல்லா விஷயங்களையும் அது உயர்வான பொருளியலை தேடி அருளியலெல்லாம் விட்டு தள்ளிட்டு அந்த பொருளியல் பின்னாலேயே ஓடி எங்கு எது இருக்குது, எங்கு கவர்ச்சி இருக்குது, எங்கே எங்கே மிகுதி இருக்குது, எங்கே மிகுதியாக கொட்டி கிடக்கு அப்படிங்கிற நிலைகளையே தேடிக்கூடிய ஓடக்கூடிய ஒரு ஒரு கலிகட்ட யுகமாக இந்த யுகம் மலரப்பட்டிருக்கு. எனக்கு எனக்குன்னு ஓடும்போது தான் அவங்க வாழ முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையை இப்போ ஒருக்குள்ளே இப்போதுக்குள்ளே இந்த யுகம் வந்து யுகம் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டு கொடுக்கதும் கெடுத்து இருக்கணும், அவனை மிதித்து அவன் மேலே ஏறதும், இப்படி நிலைகள் தான் கலியுகத்தில் மிகுதியாக இருக்கிறதுனால பரந்தாமன் சரி இன்னும் சரிப்பட்டு வராது. கல்கி அவதாரத்தை எடுத்து அழிச்சிட வேண்டியதான் அப்படின்னு நிலை இருக்கும்போது இந்த இந்த சபையில் இருந்தால் அதை அழிக்க வேண்டாம் அப்படின்னு போய் சொல்லி நிறுத்தி கல்கி அவதாரத்தை இல்லாட்டி இதுக்குள்ளே நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லுதாங்க. போய் நிறுத்தின தலமாக இத்தலம் கருதப்படுது. அதுக்கு என்ன ஆற்றல் வேணும், ஏ பரந்தாமனை போய் நிப்பாட்டோன்னா என்ன ஆற்றல் வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது எதுக்கு கொடுக்கப்பட்டு திருமுருக ஆற்றல் எல்லா ஆற்றலும் இணைஞ்ச சிவமகா பரந்தாமனுடைய ஆற்றல், பத்து அவதார நிலைகள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சி இருக்கக்கூடிய சிவமகா வாலை சித்தன் ஒருவனால்தான் முடியும் அப்படின்னு அகத்திய பெருமான அகத்தியனே சிவமகா வாலை சித்தனாக இருக்கின்ற அற்புதமான வரலாறு தான் பின்னாட்களில் உங்களுக்குள்ளே வரும். சிவம் அவதரித்த தலமாக இத்தலம் கருதப்படுகிறது. அந்த ஆற்றல் மிகுந்த வச்சு ஆற்றல் மிகுந்த அத்தகைய நிலையினை வச்சு பரந்தாமனை போய் கேட்டு பெற்ற வரந்தான் அற்புதமான இத்தகைய சபை. அதுக்கு ஒரு ஆயுதம் வேணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல், இறைவனை கூப்பிட்டு பேசக்கூடிய நூல் அப்படிங்கிறத சொல்லி நேரப்பொழுது அதிகமாக இருக்கிறதுனால எத்தனையோ முறை வரலாறை வந்து இந்த அகஸ்தியரின் பிரபஞ்ச ராஜ்யம் அப்படிங்கிற அந்த நிலை வழியாக பறைசாற்று நிலை வழியாக எல்லாரும் பார்த்து வரைய சீடர்களும் எல்லாருக்கும் சொல்லிட்டு வராங்க. அங்கங்கே உள்ள பெருநகரங்களில் உள்ள கிளைச்சபைகள் வாயிலாகவும் அதை சொல்லிக்கிட்டு இருக்க வராங்க. இல் சபைகளில் இருந்தும் அதை எல்லாருக்கும் போதிச்சுக்கிட்டு வராங்க. அந்த நிலைகளையும் கேட்டு பார்த்து அறிஞ்சு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி இப்போ சஷ்டி திதி வேலையில் சம்கார நாயகனுக்கான் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு சென்று வருகின்ற அற்புதமாக நிலையிலே அமர்ந்துட்ட.